ஹலோ கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம்னா ஒரு டாடா சஃபாரி, அதுவும் லோ பட்ஜெட்டில் 2 ரூபாய்க்கு உள்ள ஒரு பட்ஜெட்டில் கொடுக்க போகிறோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், வண்டி என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். பாருங்கள், வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்பவே நீட்டாக இருக்குது. பெரிய அளவில் ஸ்க்ராட்சு டென்ட்டெல்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப நீட்டான கண்டிஷனில் இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட ரைட் சைடு காட்டுறேன் பாருங்கள். சேம் ரைட் சைடும் அதே மாதிரி தான். நமக்கு டிங்கர் ஒர்க்லாம் எதுவும் இல்லை, நீட்டாக இருக்குது. ரன்னிங் போர்டு நல்லாயிருக்கு. 4 டயருமே ஒரு 80-70% ஃப்ரண்ட்டு டயர் நல்லா இருக்குது. பேக் டயர் வந்து கொஞ்சம் சுமாரான டயர் தான். பாருங்கள், இப்போ பேக் சைடு காட்டுறோம். பேக் சைடும் நல்ல நீட்டான கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஒரு பெயிண்டிங் கூட நம்ம இதில் பண்ண வேண்டிய தேவை இருக்காது. நல்லா இருக்குது வண்டி. இப்போ அப்படியே வண்டியோட லெஃப்ட் சைடு காட்டுறேன் பாருங்கள். லெஃப்ட் சைடு மட்டும் டோரில் இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதில் மட்டும் கொஞ்சம் பெயிண்ட் போயிருக்கு, அது மட்டும் பார்க்கணும். மற்றபடி ஓவரால் எக்ஸ்டீரியர் நல்லா இருக்குது. அடுத்ததாக இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், இன்டீரியரும் நீட்டாக இருக்குது. நமக்கு ஒரு ஃப்ளோர் மேட் மட்டும் போட்டால் போதும். போட்டோம்னா இன்னுமே நீட்டாக இருக்கும். சீட் கவர்லாம் ஓகே தான், மோசம் அப்படின்னு சொல்ல முடியாது. வண்டியோட டேஷ்போர்டு இந்த மாதிரி தான் இருக்குது. இன்ஜின் பொறுத்த வரைக்கும் வண்டியில் நமக்கு சூப்பராக இருக்குது. நமக்கு ரூஃப் பொறுத்த வரைக்கும் இதுவுமே நல்லா தான் இருக்குது. டாப் ரூஃப் நல்லா இருக்குது. இப்போ பேக் சீட் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், பேக் சீட்டுமே நல்லா நீட்டான கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா 2006, FC 2028 வரைக்கும் இருக்குது. 2 ஓனர், ஒரு டைக்கார் இன்ஜின். இன்ஜின் 100% நல்லா இருக்குது. பார்த்துருப்பீங்க, சுற்றி எல்லாம் காமிச்சிருப்பேன் வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் 1,49,000 மட்டும் தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி பேசிக்கலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் திருச்செந்தூர் அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.